அவர்களை இந்த மாமன்றத்தின் சார்பிலும் Dindigul மாநகர மக்களுடைய சார்பில் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தமிழக இளைய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு இந்த மாமன்ற ஒரே ஒரு பொருள் மட்டும் வைத்து நம்முடைய அதற்குரிய சான்றிதழையும் இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நம்முடைய மாநகராட்சியின் பணிகளுக்கு செலவிடுவதற்கும் அவர்களால் கொண்டு வரப்படுகின்ற தீர்மானத்தை இப்போது வாசிக்கின்றேன். ஏழைகளின் இதய சிம்மாசனத்தில் நிரந்தரமாக வீற்றிருக்கும் வெற்றி தாயே, எங்கள் பொன்மனத்தாயே, புத்தகத்தில் எழுபதாவது சுதந்திர தினத்தன்று மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் பேருரை ஆற்றினார்கள். தமிழக முதலமைச்சர் புரட்சித் தலைவி அம்மா அவர்களின் நல்லாட்சியில் இடர்களையும் தடைகளையும் சுக்கு நூறாக்கி தமிழகத்தை இமயமலைக்கு உயர்த்தி வெற்றி சரித்திரம் படைக்கும் தாயே.
பணிகளை சொல்றாங்க.
வேணாம் வேணாம், சொல்றது மட்டும் கேக்குறீங்களா இல்ல கேட்கலையா?
ஒரு ஒரு விஷயத்தை நாங்க எழுதி சொல்றதா நீங்க சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்க.
நான் உங்களுக்கு சொல்றதை கேளுங்க.
சார் தீர்மானம் பேசுறாரு, வளர்ச்சி பணிகள்.
இல்ல இல்ல, இப்பதான் டேங்க் மாறுறீங்க. போன தடவை வந்தீங்க, அதுல சப்ஜெக்ட் வந்து குடிநீர் சப்ஜெக்ட் நம்ம கொண்டு வந்திருந்தோம், அதுல பேசுனீங்க. அதுல ஒரு சப்ஜெக்டுக்கு தீர்மானம் கொண்டு வரல. இல்ல, அடுத்த தடவை நான் தீர்மானமே கொண்டு வரேன். இல்ல, எல்லா திட்டத்துக்கும் நான் தீர்மானம் கொண்டு வரேன். அது விவரமா நீங்க பேசுங்க, நான் பதில் சொல்றேன். முடிஞ்சா நீங்க ஏத்துக்கங்க, முடியலைன்னா உங்களுடைய நீங்க எப்படி செய்றீங்களோ செய்யுங்க. இது முதலமைச்சருக்காக கொண்டு வரப்பட்ட ஒரே தீர்மானம். அந்த ஒரு தீர்மானத்துல உங்களுடைய நிலை என்னவோ அதை ஏற்றுக்கணும். அதை
இல்ல வாங்க,
ஏதாவது பேசுங்க.
ஏன்னா ரெண்டு கோர்ஸ் தான் போடணும்.
Doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar, doctor Kalaignar, இனமான தளபதியார், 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 எங்கள் அண்ணன் ஐபி, எங்கள் அண்ணன் ஐபி. சிறப்பு கூட்டம் கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் ஒரே ஒரு தீர்மானம், தமிழக முதல்வர் Dindigul மாநகராட்சி சிறந்த மாநகராட்சி என்று விருது கொடுத்த தீர்மானம் தான். அந்த தீர்மானத்தை பற்றி பேசுகின்ற பொழுது மேயர் அவர்கள் பல துதிபாடினார்கள். அவர்களை சேர்ந்த அவர்களுடைய உறுப்பினர்களும் துதிபாடினார்கள். ஆனால் நாங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த நாங்கள் இன்றைக்கு Dindigul ஒன்றை ஆண்டு காலத்தில் இன்றைக்கு மாநகராட்சியை தரம் உயர்த்தி எந்த ஒரு தரமும் இல்லாத நிலையில் இன்றைக்கு சிறப்பான நகராட்சி என்று பெயர் கொடுத்திருக்கிறது வந்து கேள்விக்குறியா இருக்குது என்று பேச தொடங்கியதும் மேயர் அவர்கள் எங்களை பேச தடுக்கிறார்கள். குறைகளை சுட்டி காக்க முடியவில்லை. ஏன் என்று சொன்னால் Dindigul இன்னைக்கு எங்கு பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், Palani சாலையாக இருக்கட்டும், காந்தி மார்க்கெட்டை எல்லாம் ஆக்கிரமிப்பு செஞ்சிருக்காங்க. குடிக்க தண்ணி வாரத்தில் ரெண்டு முறை தண்ணி சொன்னாங்க. இன்னைக்கு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி வருது. சுகாதாரம் சீர்கேடு இருக்கு. பாதாள சாக்கடை திட்டம் நிறைவேற்றவே இல்லை. இன்டர் கனெக்ஷன் கொடுக்காம தார் ரோட போட்டு தேர்தலை முன்னிட்டு தார் ரோட போட்டு இன்னைக்கு மூடி பள்ளமாகி மூடிட்டாங்க. இன்னைக்கு பாதாள சாக்கடை பத்து சதவீதம் கூட இன்றைக்கு முழுமையாக நடைபெறவில்லை. இப்படி பல எந்த திட்டங்களும் நிறைவேறாத இந்த மாநகராட்சியை சிறப்பு நகராட்சி என்று சிறப்பு விருது கொடுத்ததை நாங்கள் வன்மையாக கண்டித்து திராவிட முன்னேற்ற சார்பாக நாங்கள் வெளிநடப்பு செய்கின்றோம்.